ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்னைய இன்னையோட kait coin staking பிளானில் ஒரு ரியல் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ஐநூற்றி ஆறாவது நாளாக கண்டினியூஸாக இன்க்ளூடு சாட்டர்டே சண்டே உட்பட இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சண்டே தான். நைட்டு பன்னெண்டே காலுக்கெலாம் என்னுடைய வாலெட்டில் என் நான் ஸ்டாக்கிங் பண்ண ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு காயினுக்கு உண்டான பர் டே ஸ்டாக்கிங் இன்கமான zero point one three one percent staking income இரநூத்தி இருபத்தி ஆறு kait coin கிரியேட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் லெவல் ஒன்றில் ஒரு எண்பது kait காயினும் லெவல் டூவில் ஒரு நாற்பது kait காயினும் ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஆறு kait coin. ஒரு kait காயினோட வேல்யூ இன்றைக்கி எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா அறுபத்தி ஆறு பைசா. ஸோ அப்போ முந்நூற்றி நாற்பத்தாறு க kait காயினுக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் என்னுடைய இன்றைய ஒரு நாள் இன்கம். நல்லா பாருங்கள், தூங்கி எழுந்து நான் பார்க்கும்போது என்னுடைய இன்கம் தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, என்னுடைய பதினெட்டு வருஷம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு கிரிப்டோ ஃபீல்டில் ஸ்டாக்கிங்கில், அதுவும் ஸ்டாக்கிங்கில் இவ்வளோ ஜென்யூனாக கொடுத்த ஒரு எந்த பிளாட்ஃபார்முமே கிடையாது. இது கைராவோட kait coin staking platform தான். ஸோ இந்த கைராவோட kait coin staking பிளாட்ஃபார்மில் எப்படி கொடுக்க முடியுது, இது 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 எப்படி சாத்தியம் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ப்ராஜெக்ட். ஸோ நான் ஜாயின் பண்ணி ஐ ஐநூற்றி ஆறு நாளாக இந்த ப்ராஜெக்டில் தான் நான் என்ன பண்ணுறேன், மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறேன், கேஸ் பில் பே பண்ணுறேன், இபி பில் பே பண்ணுறேன். ஸோ இந்தமாரி இந்த இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே தான் லைவாக மக்கள் பயன்படுத்துறதால தான் இதனுடைய ஜெ ஜென்யூன் பாருங்க பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக கொடுக்க முடியுது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே சாமானிய மக்களும் பயன்படுத்துகிற மாரி இருக்கும் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுமே. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மொபைல் ரீசார்ஜ் எல்லாருமே பண்ணுறோம், இபி பில் எல்லாருமே பண்ணுறோம், கேஸ் பில் எல்லாருமே பே பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே kait coin மூலயமா நீங்கள் பே பண்ணுறப்ப kait காயினோட ப்ரைஸ் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐசிஓவில் ஒன் ருபீஸில் லேண்ட் செய்யப்பட்ட இந்த காயின் இப்போ ரெண்டு ரூபா அறுபத்தி ஆறு பைசாவில் இருக்குது. நான் ஜாயின் பண்ணுறப்போ ஒரு ரூபா அறுபத்தி ஆறு பைசா இருந்துச்சு, இன்றைக்கி ரெண்டு ரூபா அறுபத்தாறு பைசா. ஸோ இந்த மாரி ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் என்னுடைய இந்த டீமில், அதாவது என்னுடைய kait coin, என்னுடைய இந்த kait coin staking sign up refer link மூலயமா, அதாவது என்னுடைய லிங்க் மூலிமா நீங்கள் சைன்அப் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா என்ன சார் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு எட்டு பர்சன்ட் நீங்கள் அமௌண்ட்டை நீங்கள் சேவ் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கீழே நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறப்ப இதில் மினிமம் த்ரீ தௌசண்ட் காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் மூவாயிரம் காயின்லேருந்து எவ்வளோ காயின் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணாலும் அதனால் எனக்கு கிடைக்கக்கூடிய direct referral level one income எட்டு பர்சன்ட் அப்படியே உங்களுக்கு திரும்ப நான் தரேன். இது ஒரு அரிய வாய்ப்பு தான். ஏன்னா இது ஒரு குறுகிய கால ஒரு ஷார்ட் டேர்ம் ஆஃபர் தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு ஸ்டாக்கிங் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எட்டு பர்சன்ட் அமௌண்ட்டை நீங்கள் சேவ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. coin marketcapபில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. Own crypto exchange வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்டட் எக்ஸ்சேஞ்ச்லேயும் எஃப்ஐயூ ரிஜிஸ்டர் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. So own block செயினில் ரன் ஆகிற ஒரு இவிஎம் பேஸ்டு கிரிப்டோ கரன்சி தான் kait coin. ஸோ சொல்லிக்கிட்டே போகலாம் சொல்லணும்னா. ஸோ இந்தமாரி ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் உள்ள இந்த காயினில் நம்ம ஸ்டாக்கிங் பண்ணுறதால நம்மளுக்கு என்ன சார் கிடைக்கும் கேட்டிங்கன்னா, monthly three to four point five percent வரைக்கும் நம்மளுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். இதுலேயும் வந்து ரெகுலர் ஃபிக்ஸ்ன்னு இருக்குது. நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறப்ப எனக்கு கால் பண்ணி கேளுங்க, எந்த பிளானில் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது எவ்வளோ சார் மினிமம் வந்தால் நம்ம வித்ட்ரா பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்குண்டான ஸ்டாக்கிங் இன்கம் உங்களுடைய வாலெட்டில் தினமும் நைட்டு பன்னெண்டே காலுக்கெல்லாம் வந்துடும். அப்படி வரக்கூடிய R O S return on staking income minimum five hundred kait coin வந்தாலே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். So minimum five hundred kait coin வந்தாலே நீங்கள் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஐஎன்ஆராக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு real project based staking platform. So இந்த விபேன்ற ப்ராஜெக்டில் தான் நான் ஐநூற்றி ஏழு நாளாக என்னுடைய mobile bill, E B bill, gas bill எல்லாமே நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். பிக்னவுன்னு சொல்லக்கூடிய இ காமர்ஸ் ஆப்பில் நீங்கள் kait காயினை பயன்படுத்தி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் ப பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த இதில் நீங்கள் ஒரு மினிமம் த்ரீ தௌசண்ட் காயிலிருந்து நீங்கள் வந்து ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஸோ அந்த ரெஃபரல் இன்கம் பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் டீமாக எடுத்து கொண்டு போகும் பட்சத்தில் உங்களுக்கும் இதில் உங்களுக்கு இதில் பதினெட்டு லெவல் வரைக்கும் ஸ்டாக்கிங் அதாவது ரெஃபரல் இன்கம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறது மூலிமா ஸ்டாக்கிங் இன்கம் ப்ராஃபிட் ஒரு பக்கம் இருந்தாலும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது மூலயமா உங்களுக்கு இன்னொரு ப்ராஃபிட் வரும். எக்ஸாம்பிளுக்கு நானே பாருங்கள், ஒரு ரூபா அறுபத்தி ஆறு பைசா இருக்கிறப்ப ஸ்டாக்கிங் பண்ணேன், எனக்கு ஸ்டாக்கிங் இன்கமும் வருது. அந்த மெச்சூரிட்டி டைம் முடியும் போது என்னுடைய கேபிட்டல் அமௌண்ட்டும் வந்துடும். ப்ளஸ் இப்போ ரெண்டு ரூபா அறுபத்தாறு பைசா இருக்குது. அப்போ ஒரு ரூபா அறுபத்தாறு பைசாலேருந்து ரெண்டு ரூபா அறுபத்தாறு பைசா இன்க்ரீஸ் ஆகிறப்ப எனக்கு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது மூலியமாகவும் எனக்கு இதில் ப்ராஃபிட் கிடைக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு எந்த சந்தேகம் டவுட் இருந்தாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். என்னுடைய number nine zero two five four six five three seven five. இதான் என்னுடைய WhatsApp நம்பரும், இதான் எனக்கு நீங்கள் கால் பண்ணுற நம்பர் இதுதான். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். இந்த எட்டு பர்சன்ட் ஆஃபரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது என்னுடைய தனிப்பட்ட ஆஃபர், ஓகேங்களா? ஸோ நீங்கள் எங்கேயோ வந்து நீங்கள் ஜாயின் பண்ண தான் போகிறீங்க. அப்போ இங்கே ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு டீம் சப்போர்ட் கிடைக்கும். என்னுடைய நான் என்னென்ன பண்ணுறேனோ சோஷியல் மீடியாவில் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணித்தரேன். எப்படி ப்ரொமோஷன் பண்ணணுன்றது உட்பட உங்களுடைய உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கும் நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன். என்னுடைய டீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா அமௌண்ட் உங்களுக்கு எட்டு பர்சன்ட் சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சப்போர்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். எப்படி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறது, எப்படி kairaa எக்ஸ்சேஞ்சில் போய் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி காயினை பை பண்ணுறது, எப்படி ட்ரேட் பண்ணுறது, எப்படி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டில் வந்து எந்த பிளானை சூஸ் பண்ணி எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறது உட்பட உங்களுக்கு மட்டுமில்லை உங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கும் நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். சார் எனக்கு கொஞ்சம் காயின் வாங்கி கொடுங்கன்னாலும் கண்டிப்பாக அந்த சப்போர்ட்டும் நான் பண்ணுறேன், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு real project based genuine staking பிளாட்ஃபார்மில், அதுவும் த தமிழ்நாடு பேஸ்டு கிரிப்டோ ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் கிட்டத்தட்ட எட்டுக்கு ஒன்பதுக்கு மேற்பட்ட ஒரு ஆஃபீஸ் இருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். எம்டியை போய் நீங்கள் நேராக சந்தித்து பேசலாம். இந்தமாரி நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மீண்டும் கிடைக்கிறது கஷ்டங்க. So monthly income three percent to four point five percent இருக்குன்னு பார்க்காதீங்க. ப்ராஜெக்ட் பேஸ்டு ப்ராஜெக்ட் ஓரியன்டாக இருக்கான்னு பாருங்கள். அந்த ப்ராஜெக்ட்டும் லைவாக இருக்கான்னு பாருங்கள். அந்த ப்ராஜெக்ட்டும் சாமானிய மக்களும் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கான்னு பாருங்கள், ஓகேங்களா? Okay friends, thank you.